ஹிமாச்சல் பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியில் நீடிக்கும். amithsha modi யினுடைய திட்டத்தை சுக்கு நூறாக உடைத்தெறிந்த சபாநாயகர். இன்றைய தினம் என்ன நிகழ்ந்திருக்கிறது தெரியுமா? காலையிலேயே பல்லு கூட விளக்காம வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று bjp பூரா சபாநாயகரை பார்ப்பதற்காக சென்றிருக்கிறார். சபாநாயகர் சட்டமன்றத்திற்கு வந்தார். வந்ததும் என்ன செய்தார் தெரியுமா? மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ஹிமாச்சல் பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியில் நீடிக்கும். amithsha modi யினுடைய திட்டத்தை சுக்கு நூறாக உடைத்தெறிந்த சபாநாயகர். இன்றைய தினம் என்ன நிகழ்ந்திருக்கிறது தெரியுமா? காலையிலேயே பல்லு கூட விளக்காம வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று bjp பூரா சபாநாயகரை பார்ப்பதற்காக சென்றிருக்கிறார். சபாநாயகர் சட்டமன்றத்திற்கு வந்தார். வந்ததும் என்ன செய்தார் தெரியுமா? பத்து பாஜக எம்எல்ஏக்களை சஸ்பெண்ட் செய்தார். கிளம்பி ஓடுங்கடா அப்படின்னு. அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்க ஹிமாச்சல் பிரதேசத்துல பாஜக எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை என்பது இருபத்தி ஐந்து. இப்ப பத்து பேரை சஸ்பெண்ட் பண்ணா பாஜகவுடைய எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை பதினைந்து. பத்து பேரை வீட்டுக்கு அனுப்பியாச்சு. பதினைந்து பேர் மட்டும்தான் பாஜகவுக்கு இருக்கிறார்கள் என்றால் இப்போது நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தினால் காங்கிரஸ் சர்வசாதாரணமாக வெற்றி பெறும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஆறு எம்எல்ஏக்கள், சுயேட்சைகள் ரெண்டு பேர், இவங்க எட்டு பேரை modi amithsha கும்பல் நேரா தூக்கிட்டு போயிட்டு ரெசார்ட்ல கொண்டு வச்சிருக்கிறாங்க. வச்சுக்கிட்டு இங்க என்ன நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தணும்னு நாடகம். எத்தனை மாதங்களில் இப்படிப்பட்ட ஜனநாயக படுகொலையை செய்வீர்கள்? நமக்கு தெரியல. ஒரு ஒரு கணக்கு வேண்டாமா? இந்தியா முழுவதும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக, மற்ற பாஜக அல்லாத மற்ற கட்சியின் சார்பாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நானூறுக்கும் அதிகமான பேரை விலைக்கு வாங்கி பல்வேறு மாநிலங்களில் ஆட்சி பொறுப்பில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய modi யே இது வெட்கம்னு உங்களுக்கு தோணலையா? இதெல்லாம் செய்யறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு எப்படி மக்களை உங்களால வந்து சந்திக்க முடியுது?
இப்போ என்ன அப்படின்னா, பத்து பேரை சஸ்பெண்ட் பண்ணதன் மூலமாக இப்போ ஒரு ஒரு காங்கிரசுக்கு தற்போதைக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நிதானமா நின்று அடிக்கலாம். அதுக்குதான் பூபேந்தர் கூடாவும் டி கே சிவகுமாரும் இன்றைக்கு அந்த bjp காரன் தூக்கி வச்சிருக்காங்க இல்லையா, ஆறு எம்எல்ஏக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய டிமாண்டுங்கிறது ஒன்னே ஒண்ணுதான். இந்த முதலமைச்சர் தற்போது காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக ஹிமாச்சல் பிரதேசத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாற்றப்பட வேண்டும். இதுதான் அவங்களுடைய அவங்க வந்து சொல்ற விஷயம். ஏன்னா அவங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க, இந்த முதல்வர் வந்து சரியா நடத்தல அப்படின்னு. ஒரு அது உள்கட்சி விவகாரம், அது அவங்களுக்குள்ள பேச வேண்டிய விஷயம். ஆனால் எப்படா அண்ணன் சாவான் தின்ன காலியாகும்னு காத்துட்டு இருக்கிற இந்த குரூப் இருக்கு இல்லையா, ஆர் எஸ் எஸ் குரூப் இருக்கு இல்லையா, நேர்மையா நான் என்ன கேட்கிறேன், நேர்மையா மக்களை சந்தித்து வாக்கு கேட்டு இல்லையா, நீ தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் இரு. ஆனா அப்படி இல்லாம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா அதுல என்ன என்ன நேர்மை இருக்கு? bjp மேல என்னெல்லாம் குற்றச்சாட்டு இருக்கு? தேர்தல் பத்திரம் மூலம் மோசடி நடத்தி இருக்கிற நீ, அந்த பணத்தை இதுக்கு எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதுக்கு நீ யூஸ் பண்ணி இருக்கிற. அடுத்தது என்ன, வாக்கு எந்திரங்களில் மோசடி, அதன் மூலம் பல இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிற அப்படிங்கிற விவாதங்கள் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. நேர்மையான முறையில ஏதாவது செஞ்சு வெற்றி பெற்றிருக்கியா? கிடையாது. ஒரு வெற்றியை சொல்லுங்கள், ஒரு வெற்றியை சொல்லுங்கள், இதுவரை நிகழ்ந்ததே கிடையாது. அப்ப முழுக்க முழுக்க புறவாசல் வழியாக இந்திய ஜனநாயக படுகொலைகளை நிகழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய modi யும் amithsha வும் எப்படி மீண்டும் மக்களிடம் வந்து நான் மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வருவேன், எனக்கு மூன்றாவது முறை வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டா மக்கள் என்ன என்னங்க இந்திய மக்களை அவ்வளவு அவ்வளவு மோசமானவங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. அவர்களை ஒருபோதும் நீங்கள் குறைத்து எடை போடாதீர்கள். அவர்கள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பினை உங்களுக்கு வைப்பார்கள், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடியும். இதுல பதட்டம் தான். நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையே, காலையில ஒரு பதிவு போட்ட போது சொன்னேன் இல்லையே, இவர்களுடைய லட்சியம் என்பது வட இந்தியா முழுவதும் காங்கிரஸ் இல்லாத சூழல் உருவாக்கணும், காங்கிரஸ் ஆட்சியிலே இல்லை, எந்த மாநிலத்திலும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கணும். ஏன் அப்படின்னா, நீங்க இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்புகளின்படி பார்த்தால் வட இந்தியாவில் இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறது. உத்தரப்பிரதேசத்திலே என்ன சொல்றாங்கன்னா முப்பது சீட்டுக்கு மேல அங்க வெற்றி பெறுவார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு சபாநாயகர் இமாச்சல் பிரதேசத்தில் எடுத்திருக்கக்கூடிய இந்த அதிரடி முடிவின் மூலமாக modi amithsha வுடைய திட்டம் இன்றைக்கு ஒன்றும் இல்லாமல் ஆகியிருக்கிறது. இப்படிதான் வேணும். நீ என்ன ஆயுதத்தை எடுக்கிறியோ அதுதான் நான் பயன்படுத்துவேன் இல்லையா? பல்வேறு மாநிலங்கள்ல கவர்னர் அப்படிங்கிற ஒருத்த ஆர் எஸ் எஸ் போர்வையில் இருக்கக்கூடிய நபர்களை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு எப்படி மாநில அரசு தமிழ்நாடு உட்பட கேரளா உட்பட பஞ்சாப் உட்பட பல்வேறு மாநிலங்களுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரியாதா என்ன?
சபாநாயகருக்கு சபாஷ். ஜனநாயகம் மீண்டும் உயிர் பெற்றிருக்கிறது. ஜனநாயகம் உயிர் பெற வேண்டும் என்றால், ஜனநாயகத்திற்கு எந்த பிரச்சனையும் வர வேண்ட வர வராமல் இருக்க வேண்டும் என்றால் பாஜக அகற்றப்பட வேண்டும், ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் அழிக்கப்பட வேண்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.